லைஃப்ல போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா தேவைதாங்க. ஆனா இந்த போட்டி அப்படிங்கிறது எங்க இருக்கணும், எப்போ இருக்கணும், எவ்வளவு தூரத்துக்கு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம தேவையில்லாத இடங்கள்ல போட்டி போட்டுக்கிட்டே இருக்கும்போது தேவையான பல விஷயங்களை நம்ம தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி நம்ம வந்து நமக்கே தெரியாம சில ஏதோ ஒரு காம்படிஷன்ல நம்ம போய் சிக்கியிருப்போம். அது நம்மளுடைய சொந்த ஈகோவால இருக்கும், இல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை ஏத்தி விட்டு அந்த போயிட்டு காம்படிஷன்ல மாட்டினதா இருக்கும். இந்த மாதிரியான காம்படிஷன்ல மாட்டும் போது தேவையில்லாத ஒரு போட்டி அப்படிங்கிறது நம்மளுடைய டெவலப்மெண்ட்டே தடை பண்ணும். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறது உணர்த்தக்கூடிய ஒரு அழகான குட்டி கதையை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரே பஜார்ல கடை போட்டிருக்க ரெண்டு வியாபாரிகள், ஒரு ரெண்டு பேருமே பழக்கடை போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டோரா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் தள்ளு வண்டியில பழங்களை வச்சு வித்துக்கிட்டு இருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரைஸ் வார் ஒண்ணு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கடைக்காரர் வந்து ஆப்பிள் வந்து கிலோ வந்து 250 ரூபா அப்படின்னு போட்டாருன்னா, இந்த தள்ளு வண்டிக்காரர் உடனே கிலோ ஆப்பிள் வந்து 235 ரூபா அப்படின்னு ஒரு 15 ரூபா 15 ரூபா கம்மியா அவரோட கம்மியா போடுறாரு. இப்ப இவர் 235 ரூபா போட்டாருன்னா உடனே அவர் 220 ரூபா அப்படின்னு சொல்லி போடுறாரு. இப்படியே வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு பிரைஸ் வார் உருவாச்சு. இவர் கம்மியா போட்டார்னா அவரோட கம்மியா இந்த தள்ளு வண்டிக்காரர் போடுவார், தள்ளு வண்டிக்காரர் எவ்வளவு போடுறாரோ அதை விட கம்மியா இந்த கடைக்காரர் போடுவார். இப்படியே ஒரு பிரைஸ் வாரா போயிட்டே இருந்துச்சு. இந்த ஊரு ரெண்டு போட்டா கூத்தாடிக்கு கொண்டாடுறோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்க அந்த வாடிக்கையாளர்கள் இந்த கன்சியூமர்ஸுக்கு பூரா பயங்கரமான கொண்டாட்டமாய் போச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கம்மியான விலைக்கு பழங்களை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு அதனால இவர் எவ்வளவு கம்மி பண்ணுவாரு, அவர் எவ்வளவு கம்மி பண்ணுவாருன்னு பார்த்து பார்த்து வாங்க ஆரம்பிச்சாங்க. எல்லா பழங்களையும் இப்படி ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு விலையை குறைச்சு குறைச்சு கொடுக்கும்போது இந்த கன்சியூமர்ஸுக்கு ரொம்ப கொண்டாட்டமாயிட்டே இருந்துச்சு. இந்த பிரைஸ் வார் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இன்டென்ஸ் ஆகிட்டே போயிட்டே இருந்துச்சு. இப்படி இந்த பிரைஸ் வார் இன்டென்ஸா போயிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு காம்படிட்டிவ் பிரைசஸ்ல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த தள்ளுவண்டிக்காரருக்கு வந்து எந்தெந்த பழங்கள் எங்கெங்க கம்மியா கிடைக்கும், அது யார் யார் அந்த அக்கம் பக்கத்துல எல்லாரும் யார் யார்கிட்ட அந்த பழங்கள் வாங்கலாம், என்ன விலைக்கு வாங்கலாம், எல்லாம் அந்த லோக்கல் மார்க்கெட் ஃபுல்லா தெரியுங்கிறனால அவர் அந்த மாதிரி பழங்களா வாங்கி வாங்கி ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் ஸ்டோர் ஓனருக்கு ஒரு நல்ல நெட்வொர்க் இருக்குங்கிறனால எந்தெந்த ஊர்ல என்னென்ன பழங்கள் கம்மியா கிடைக்கும், அதை எப்படி சீப்பா கொண்டு வரலாம், அது நெட்வொர்க்கை எப்படி யூஸ் பண்ணலாம்னு யூஸ் பண்ணி கொண்டு வந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு கஸ்டமர்ஸுக்கு ஒரு வெரைட்டியும் ஒரு ஆப்ஷன்ஸும் ஒரு காம்படிட்டிவ் பிரைஸும் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே ரெண்டு பேருக்குமான போட்டி அப்படிங்கிறது ரொம்ப கடுமையா போயிட்டே இருந்த ஒரு சூழ்நிலையில இந்த கஸ்டமர்ஸ் ரெண்டு பேரும் பெனிஃபிட் ஆகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பக்கமும் பரவாயில்ல கம்மியா கிடைக்குதுன்னு பெனிஃபிட் ஆகிட்டு இருக்கு. கஸ்டமர்ஸ் ஒரு ஸ்டேஜ்ல கொஞ்சம் அவங்க மைண்ட் கொஞ்சம் ஒரு சேஞ்ச் ஆச்சு. ஏன்னா எவ்வளவுதான் இவங்க ரெண்டு பேரால கம்மியா கொடுக்க முடியும், இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்கன்னா அந்த பொருளுடைய தரம் கரெக்டா இருக்கா, நமக்கு சரியா வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கஸ்டமர்ஸுக்கு வர ஆரம்பிச்சது. இந்த சந்தேகம் வந்ததும் ரெண்டு பேருடைய வியாபாரமும் பாதிக்கப்பட ஆரம்பிச்சது. ஏன்னா இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்கன்னா எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற, அப்போ அவங்க லாபம் இல்லாம எப்படி விற்கிறாங்க, அப்ப அந்த பொருளுடைய தரம் நமக்கு ஒத்து வராது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அந்த கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த பாயிண்ட் கஸ்டமர்ஸ் இந்த பாயிண்ட்டுக்கு வந்து இது யோசிச்சு அந்த வியாபாரம் தடைப்படும் போது, அது ஒரு ஸ்டாக்னன்ட் ஆகும் போதுதான் இந்த ரெண்டு வியாபாரிகளுமே புரிஞ்சுக்கிறாங்க, நமக்குள்ள இப்படி ஒரு தேவையில்லாத போட்டியை நாமளே உருவாக்கிக்கிட்டு ரெண்டு பேரோட வியாபாரத்தையும் வந்து நம்ம பாதிச்சிட்டோம் அப்படிங்கறத அப்பதான் அவங்களுக்கு புரிய வந்துச்சு. இந்த போட்டிங்கிற ஒண்ணு தேவையில்லாத ஒண்ணு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த போட்டியால ரெண்டு பேருமே எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டுங்கிறத உணர்ந்து ரெண்டு பேரும் ஒரு நெகோசியேட் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க. நீ என்னெல்லாம் பண்றியோ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் பண்றதை நீ பண்ணாத, இதெல்லாம் நீ பண்ணு, இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அக்ரிமெண்ட் வந்தாங்க. நீ எந்த அந்த பழங்களை கம்மியா கொடுக்குறியோ அந்த பழங்களை நான் கம்மியா கொடுக்க மாட்டேன், நான் எந்தெந்த பழங்களை கம்மி விலை கொடுக்குறேனோ அந்த பழங்களை நீ கம்மி விலை கொடுக்காத, இப்படி ஒரு அக்ரிமெண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மியூச்சுவலா இது பண்ணி, நீ இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணு, நான் இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு ஒரு மியூச்சுவலா அமிக்கபிளா போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட வியாபாரமுமே ஒரு நல்ல நிலைமைக்கு பூஸ்ட் அப் ஆச்சு. அதே சமயம் கஸ்டமர்ஸும் ஒரு ஹாப்பியா இருந்தாங்க. கஸ்டமர்ஸுக்கும் ஒரு முழுமையான ஒரு சாட்டிஸ்பாக்சனும் ஒரு நல்ல ஒரு தரமான பொருட்களும் கிடைச்சது. அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் இந்த போட்டிங்கிறது எவ்வளவு தேவையில்லாத ஒரு விஷயம், அதனால எவ்வளவு பாதிப்புகள் அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. நாமளும் இப்படித்தாங்க சில சமயங்கள்ல தேவையில்லாத விஷயங்களை நம்ம ஈகோவாலேயோ இல்லை நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை தூண்டி விட்டதுனாலயோ தேவையில்லாத இடங்கள்ல போட்டிகள் போட்டு அந்த போட்டியினால நம்மளுடைய டைம், நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய டெவலப்மெண்ட் எல்லாத்தையுமே இழந்துகிட்டு இருக்கோம். எந்த இடத்துல போட்டி போடுறது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான். பட் எங்க போட்டி போடணும், எப்ப போட்டி போடணும், எவ்வளவு தூரத்துக்கு போட்டி போடணும், எப்ப பேக் அவுட் ஆகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நாம வந்து லைஃப்ல கரெக்டா இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அமிக்கபிளா போயிடணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அதை கரெக்டா கெஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம பேக் அவுட் ஆகி நமக்கு அதுல ஆதாயம் அதிகமா இருக்குங்கிறத உணர்ந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் அப்படிங்கிறது மிக மிக ஒரு சக்சஸ்ஃபுல்லானதா இருக்கும். போட்டிங்கிறது இருக்க வேண்டியதான், பட் எங்க இருக்கணும், எவ்வளவு தூரம் இருக்கணும் அப்படிங்கிறத நாம கரெக்டா கெஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் லைஃப்ல இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.